ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நல்லா சூப்பரான டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக் டிஃபன் எப்படி செய்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 ஸ்வீட் கார்ன் சோளம் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த நாரெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு ஒரு கேரட் துருவுற ட்ரே அதில் வந்து நல்லா தூளாக துருவி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே எடுத்தால் அது வராதுங்க. அதனால் துருவி எடுத்து தான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இப்போ அதில் ஜாரில் சேர்த்து ஒரு பேஸ்ட் பார்த்து அரைச்சி ஒரு பவுலில் ஒரு பேஸ்ட்டாக மாற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய கப்பில் வந்து ஒரு மைதா சேர்த்துக்கோங்க. அதாவது 250 கிராம் மைதா இது. அது கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து கையை விட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றை போல் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காக கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டே கலந்து விட்டால் நமக்கு நல்லது. இப்போ நான் அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து ஒரு 10 நிமிஷம் உங்கள் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா எண்ணெயை தடவிட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ரோலாக உருட்டி அதே அந்த சோள மட்டையில் சேர்த்து ஒரு தட்டில் வந்து எல்லாமே லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. தண்ணி வந்து இட்லி பாத்திரம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு பீஸாக அந்த குழிக்குள்ளே வச்சு ஒரு 10லேருந்து 20 நிமிஷங்க நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தியை விட்டு இந்த மாதிரி மசாலா வந்து நான் உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதை உள்ளே வச்சு ஸ்டப் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு இது மாதிரி கொடுத்து பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.